அத்தன் இருப்பிடத்தை ஆராய்ந்து பார்த்து நிதம் செத்த சவம் போல் திரிவது இனிய காலம். துரியினில் மீன் போல் சுழன்று மனம் வாடாமல் அரியனைத் தேடி அணி பணிவது எக்காலம். 800 யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெண்ணீர் பூசி விளங்குவதும் எக்காலம். பன்றி வடிவெடுத்து பாரிடந்து மால் காணா குன்றில் விளக்கொளியை கூறுவதும் எக்காலம். எரிவையுறும் பக்குவத்தின் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். கண்ணில் அருவி கசிந்து முத்து போலுதிர எண்ணா பரம்பொருளை எண்ணுவதும் எக்காலம். நீரில் குமிழி போல் நிலையற்ற வாழ்வை விட்டுன் பேரின்ப கருணை வெள்ளம் பெருக்கெடுப்பது எக்காலம். ஆதார மூலத்து அடியில் கணபதியை பாதார விந்தம் பணிந்து நிற்பது எக்காலம். கண் வளர்த்து பார்த்துள்ளே கண்டிருப்பது எக்காலம். அப்பு பிறை நடுவே அமர்ந்திருக்க விட்டுணுவை உப்பு குடுக்கையுள்ளே உணர்ந்தறிவது எக்காலம். மூன்று வளையமிட்டு முளைத்தெழுந்த கோணத்தில் தோன்றும் உருத்திரனை தொழுது நிற்பது எக்காலம். வாயு அருகோணத்தில் வாழும் மகேச்சுரனை தோயும் வகை கேட்க தொடங்குவதும் எக்காலம். வட்ட வழிக்குள்ளே மருவும் சதாசிவத்தை கிட்ட வழி தேட கிருபை செய்வது எக்காலம். உச்சிக்கு இடை நடுவே ஓங்கும் குருபதத்தை நிச்சயித்துக் கொண்டிருந்து நேர்வது இனி எக்காலம். பாராகி பார் மீதில் பஞ்சவண்ணம் தானாகி வேறாகி நீ முளைத்த வித்தறிவது எக்காலம். கட்டறுக்க ஒண்ணா கருவி கரணாதி எல்லாம் சுட்டறுத்த நிட்டையிலே தூங்குவதும் எக்காலம். ஐந்து பொறி வழி போய் அலையும் இந்த பாழ்மனத்தை வெந்து விழ பார்த்து விழிப்பது இனிய காலம். அமையா மனமமையும் ஆனந்த வீடு கண்டங்கு இமையாமல் நோக்கி இருப்பது இனிய காலம். ஒலி படரும் குண்டலியை உன்னி உணர்வால் எழுப்பி சுழுமுனையின் தாழ் திறந்து துண்டுவதும் எக்காலம். இடைப்பின் கலை நடுவே இயங்கும் சுழுமுனையில் தடையறவே நின்று சலித்திருப்பது எக்காலம். மூல நெருப்பை விட்டு மூட்டு நிலா மண்டபத்தில் பாலை இறக்கி உண்டு பசியொழிவது எக்காலம். ஆக வெளிக்குள்ளே அடங்கா புரவி செல்ல ஏக வெளியில் இருப்பது இனிய காலம். பஞ்சரித்து பேசும் பல்கலை கெட்டா பொருளில் சஞ்சரித்து வாழ்ந்து தவம் பெறுவது எக்காலம். எண்ணாத தூரமெல்லாம் எண்ணி எண்ணி பாராமல் கண்ணாடிக்குள் ஒளி போல் கண்டறிவது எக்காலம். என்னை அறிந்து கொண்டே எங்கோ மானோடிருக்கும் தன்மை அறிந்து சமைந்திருப்பது எக்காலம். ஆராதாரம் கடந்த ஆனந்த பேரொளியை பேராகக் கண்டு நான் பெற்றிருப்பது எக்காலம். ஆணவமாயத்தால் அழிந்துடலம் போகாமுன் காணுதலால் இன்பமுற்று கண்டறிவது எக்காலம். கண்ணின் ஒளி பாய்ந்ததுவும் கருத்தறிந்து கொண்டதுவும் விண்ணின் ஒளி கண்டதுவும் வெளிப்படுவது எக்காலம். கனவு கண்டால் போல் எனக்கு காட்டி மறைத்தே இருக்க நினைவை பரவெளியில் நிறுத்துவதும் எக்காலம். ஒளியில் ஒளியாம் உருப்பிறந்த வாரது போல் வெளியில் வெளியான விதம் அறிவது எக்காலம். ஒளியிட்ட மெய்ப்பொருளை உள்வழியிலே அடைத்து வெளியிட்டு சாத்தி வைத்து வீடுருவது எக்காலம். காந்தம் வலித்திரும்பை கரத்திழுத்து கொண்டது போல் பாய்ந்து பிடித்திழுத்தூன் பதத்தில் வைப்பது எக்காலம். தக்கும் வகை கோர் பொருளும் சாராமலே நினைவில் பக்குவமாய் நின்னருளை பார்த்திருப்பது எக்காலம். ஊரோடு இசைந்து சுழன்று வரும் தத்துவத்தை நேரோடு இசைந்து விளங்குவதும் எக்காலம். நாட்டுக்கால் இரண்டும் விட்டு நடுவுக்காலூடே போய் ஆட்டுக்கால் இரண்டினுள்ளே அமர்ந்திருப்பது எக்காலம். கடத்துகின்ற தோணிதனை கழைகள் குத்திவிட்டால் போல் நடத்துகின்ற சித்திரத்தை நான் அறிவது எக்காலம். நின்ற நிலை பேராமல் நினைவில் ஒன்றும் சாராமல் சென்ற நிலை முத்தி என்று சேர்ந்தறிவது எக்காலம். பொன்னும் வெள்ளியும் நீண்ட பொற்பதத்தை உள்ளமைத்து மின்னும் ஒளி வெளியே விட்டடைப்பது எக்காலம். ஊட்டில் அடைப்பட்ட புழு குளவி உரு கொண்டது போல் வீட்டில் அடைபட்டருளை வேண்டுவதும் எக்காலம். கடலில் ஒளித்திருந்த கனலெழுந்து வந்தாற்போல் உடலில் ஒளித்த சிவம் ஒளி செய்வது எக்காலம். அருணப்பிரகாசம் அண்டமெங்கும் போர்த்தது போல் கருணை திருவடியில் கலந்து நிற்பது எக்காலம். இரும்பிற்கனல் மூட்டியூரு போய் அவ்வுருவாய் கரும்பில் சுவை ரசத்தை கண்டறிவது எக்காலம்? கண்ட புனக்குடத்தில் கதிரொளிகள் பாய்ந்தாற்போல் கொண்ட சொரூபமதை கூர்ந்தறிவது எக்காலம்? ஆட்டம் ஒன்றும் இல்லாமல் அசைவு சற்றும் காணாமல் தோட்டமற்றவான் பொருளை தேடுவதும் எக்காலம்?